சமீப காலமாகவே ராமதாஸ் அவர்களுக்கும் anbumani ramadoss அவர்களுக்கும் ஒரு முட்டல் மோதல் போயிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கான பிரச்சார பாடலே 2 வருஷம் வந்துச்சு. என்ன சொல்றாருன்னா, கட்சிக்குள்ளேயே கூட்டணி வச்சிருக்கிறாங்க, என் பேச்சை கேட்காதவங்க கடலை தூக்கி போட்டுருவேன், கூட்டணியை பத்தி முடிவா இருக்கிறது எனக்கு தான் அது தெரியும். இது என்னன்னா anbumani ராமதாசினுடைய ஆதரவாளர்களுக்கு பெரிய ஒரு மன வருத்தத்தையும் சலசலப்பை ஏற்படுத்தி. இப்படி வந்து அப்பா பையன் சண்டையை வந்து மேடையில போட்டு உடைக்கிறாரு. anbumani ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, கொஞ்சம் ஓய்வெடுங்க, கட்சியை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு முடிவு பண்றாரு. ராமதாஸ் என்ன செய்யறாருன்னா, நம்மளுடைய பிடிமானமே மொத்தமா போயிரும் போல, இந்த மனைவி ஒரு பக்கம் இருக்கிறாங்க, அவர் ஒரு பக்கம் இருக்கிறாரு, முழுக்க முழுக்க அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கு, நம்ம ஒதுக்கிட்டாங்களோ ஓரம் கட்டிட்டாங்களோ, நம்மளை வந்து வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப இந்த மாநாட்டிலேயே திமுகவை நோக்கி திமுகவை பிரைஸ் பண்ற மாதிரி, திமுக தலைவர்களை பெருமைப்படுத்துற மாதிரி சில விஷயம் ராமதாஸ் பேசுறாரு. ஆக்சுவலா அந்த மாநாட்டில் அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகங்கிறது ஒரு கரெக்டான சாய்ஸ். anbumani யை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணிக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறாரு. வந்து வெட்ட வெளிச்சமா போட்டு இந்த மாநாட்டுல உடைச்சது என்ன ஆச்சுன்னா, அந்த கட்சி நிர்வாகிகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பையும் ஒரு கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. anbumani ராமதாஸுக்குமே மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் இருக்கிறதா தான் ஒரு தகவல் சொல்றாங்க. மாதிரி இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல நிறைய எழுத ஆரம்பிச்சுட்டாங்க, பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயா நீங்க ஓய்விடுங்க ஐயா, போதும், நீங்க எதுன பேசுறதே தெரியல உங்களுக்கு அப்படின்னு கடுமையாக சொந்த கட்சியினருடைய விமர்சனத்துக்கு இன்னைக்கு ஆளாயிட்டார்.
HOMELAND POLITICS நேயர்களுக்கு வணக்கம். என்னிடமோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார். பாமக தரப்புல இருந்து சித்திரை பெருவிழா வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இது நடத்துறதுக்காக அவ்வளவு பெரிய போராட்டம், அதாவது இது நடத்தவே கூடாது, இந்த நிகழ்ச்சியை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுத்தாச்சு. சோ அதனால நாங்க கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல இருந்தே வந்து தீர்ப்பெல்லாம் கூட வெளியாயிட்டது. இப்போ இந்த விழாவானது நடந்து முடிஞ்சிருக்கு. உங்களுடைய பார்வையில இந்த விழாவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு பிறகு சித்திரை முழுநில பெருவிழான்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் முந்தி நடத்துவாங்க.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமா நடத்தலை, பல காரணங்களால 12 வருஷம் நடத்தாம இந்த நிகழ்ச்சியை இப்போ எப்பயும் மகாபலிபுரத்தில் நடத்துவோம்.
ம்
மகாபலிபுரத்தில் நடக்கிறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணாங்க. அதில் சிலர் தடை பண்ணணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போனாங்க. பல நிகழ்ச்சி நடந்துச்சு. ஏன்னா ஏன் தடை பண்ணணும்னு கோர்ட்டுக்கு போனாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகள்ல சில அசம்பாவிதங்கள் நடந்துச்சு. அதெல்லாம் மனசுல கொண்டு அந்த மாதிரி நிகழ்ச்சி அந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சில வழக்கு போட்டாங்க. அதெல்லாம் மீறி கோர்ட்ல ஆர்டர் கொடுத்தாங்க. இந்த நிகழ்ச்சியை முழுக்க முழுக்க ஆர்கனைஸ் பண்ணி வழிநடத்தி கொண்டு போய் இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை நடத்துனது வந்து dr anbumani ramadoss. அவர் முதல் நாளே அதுக்கு முன்னாடி இருந்தே சோசியல் மீடியாவில் மெயின் ஸ்ட்ரீம் எல்லாம் கூட நிறைய பேசினார். அதாவது அந்த ECR சாலையை வந்து அன்னைக்கு நடக்கிற அன்னைக்கு பயன்படுத்தாதீங்க, திண்டிவனம் ரூட்டை பயன்படுத்துங்க, வெளியில பொதுமக்களுக்கு யாருக்கும் இடைஞ்சலாக இருந்துடக்கூடாது, நிகழ்ச்சியில எதுவும் வரப்ப போறப்ப ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, வேறு கட்சிகளை சேர்ந்த கொடிகளையோ வேறு கட்சி தலைவர்களையோ நீங்க எதுவும் அவதூறாக பேசிடக்கூடாது, அப்புறம் அந்த அன்னைக்கு நடக்கக்கூடிய இடங்கள்ல சுத்தி வந்து டாஸ்மார்க் லீவ் விடுங்கன்னு அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சாங்க. கவர்மெண்ட்டும் டாஸ்மார்க்லாம் லீவ் விட்டுச்சு. ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை பெருசா நடத்தி முடிச்சுட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில நிறைய தலைவர்கள், டாக்டர் anbumani ramadoss மற்றும் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் பலரும் வந்து அங்கே பேசினாங்க. அதுல பேசினதுல ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை, ஒரு சலசலப்பை உண்டு பண்ணிடுச்சு. சமீப காலமாகவே ராமதாஸ் அவர்களுக்கும் anbumani ramadoss அவர்களுக்கும் ஒரு முட்டல் மோதல் போயிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கே இந்த பிரச்சார பாடல் ஒன்று போட்டாங்க. அது ஐயா அழைக்கிறார் அப்படின்னு இவர் தரப்புல இருந்து anbumani ramadoss தரப்பு அவர்கள் வந்து போட்டாங்க. அண்ணன் அழைக்கிறார் அப்படின்னு அவர் தரப்புல இருந்து ஒரு பாடல். அதாவது இந்த நிகழ்ச்சிக்கான பிரச்சார பாடலே 2 வருஷம் வந்துச்சு.
ஓகே.
அப்படி 2 பேருக்குள்ளேயே ஒரு முட்டல் மோதல் இருந்துச்சு. நமக்கு தெரியும், அவருடைய பேரனை வந்து கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக போட்டார், இவர் ஏத்துக்கிற மாட்டேன்னாரு. பொதுக்குழு செயற்குழு 2 பேருக்கு ஒரு முட்டல் மோதல் இருந்துச்சு. அப்புறம் சமாதானம் பண்ணி இந்த நிகழ்ச்சியை நடத்துனாங்க. ஒரு பிரமாண்டமான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நடத்தி முடித்ததன் முக்கிய காரணம் வந்து anbumani ramadoss தான். ஒரு பெரிய அளவில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், சலசலப்பும் இல்லாமல், அமைதியான முறையில ஒரு கிராண்டான ஒரு மாநாட்டு நடத்திட்டார். முடித்தாரா அப்படிங்கிறது தான் இங்க சிக்கல்.
ஏன் அப்படி?
ஏன்னா அந்த கூட்டத்துல பேசின அது வரைக்கும் தலைவர்கள் நிறைய பேசினாங்க. சிலர் வந்து கலைஞரை புகழ்ந்து பேசினாங்க. கலைஞரை வந்து அடக்கம் பண்றதுக்கான இடத்துக்கான அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து அந்த இடத்த யாரும் அடக்கம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பொது இடங்கள்ல பீச் மாதிரியான இடங்கள்ல அடக்கம் பண்ணக்கூடாது நாங்கள் கேஸ் போட்டிருந்தோம். இப்போ கலைஞர் அடக்கிறதுக்காக அந்த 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 கேஸ் நாங்கள் வாபஸ் வாங்கணும். அதே மாதிரி கலைஞர் போட்டிருக்கிற மஞ்சள் சாலை வந்து ஐயா தான் கொடுத்தாரு, அதனுடைய இதை தான் போட்டிருக்கிறாரு அப்படின்னு நிறையா கலைஞரை உயர்த்தி கலைஞருடைய அருமை பெருமைகள்லாம் பேசி, இப்போ கலைஞர் உயிரோடு இருந்தாருன்னா இன்னைக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிருப்பாரு அப்படி கலைஞரை புகழ்ந்து பேசி முடிச்சிருக்காங்க. anbumani ramadoss ஐ பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்து எல்லாரும் ஓட் பேங்காக தான் பயன்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி அவரு சில கோரிக்கையெல்லாம் வச்சாரு.
ராமதாஸ் அவர்கள் பேசும்போது இன்னும் கடுமையா சொன்னது என்னன்னா, கூட்டணியை பத்தி நிறைய பேர் வந்து கேக்குறாங்க, ஆனா எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஆனா எனக்கு தெரியும், நான் தான் அதை தீர்மானிப்பேன், நீ எல்லாம் அதை சொல்ல வேணாம் அப்படின்னு நீ எல்லாம்ன்றத வந்து தொண்டர்களை நோக்கி சொன்னதா இருக்கட்டும், நிர்வாகிகளை சொன்னதாலுமே anbumani யை தான் சொல்றாரோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நிறைய பேருக்கு எழுந்திருக்கு.
இல்ல, இவ்வளவு தூரம் அவர்கள் பேசினதெல்லாம் அமைதியாக போய் இந்த கூட்டம் பிரமாண்டமான கூட்டம் நடந்து முடிஞ்சிச்சு.
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இவர் டாக்டர் ராமதாஸ் பேசின இந்த விஷயங்கள் தான் கூட்டத்தில் பெரிய சலசலப்பு ஏற்பட்டுச்சு.
ஆமா.
ஏன்னா கட்சியை கடந்த 5-6 வருடமாக வழி நடத்தி கொண்டு போறது வந்து anbumani ramadoss தான். அவர் கண்ட்ரோல்ல தான் கட்சி இருக்கு. அவர் தான் நிர்வாகிகளை போடுறாரு. அவருடைய நிர்வாகிகள் தான் அங்கே பெரும்பாலும் இருக்கிறாங்க. ஐடியா இருக்கட்டும், இளைஞரணியா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அவருடைய நிர்வாகிகள் நகரம், மாவட்டம், பெருநகரம் எல்லா இடத்துலையும் அவர் தான் அவருடைய நிர்வாகிகள் தான் இருக்கிறாங்க.
ம்.
இப்ப அவரு ஏற்பாடு பண்ண ஒரு நிகழ்ச்சி தான். அவர் தான் முழுக்க முழுக்க இந்த நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்றாரு. ராப்பகல வேலை செய்தாரு. எந்த அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து இந்த நிகழ்ச்சியை ஒரு பிரம்மாண்டமா நடத்தி அவர் தலைமையில் இருக்கிறப்ப அவரையே அப்படி விமர்சனம் பண்றப்ப தான் அவருடைய ஆதரவாளர்கள் இந்த கூட்டங்கள்லயே சலசலப்பு ஆகிப்போச்சு.
ம். ம்.
இப்ப என்ன சொல்றாருன்னா, கட்சிக்குள்ளேயே கூட்டணி வச்சிருக்கிறாங்க, என் பேச்சை கேட்காதவங்க நான் கடலை தூக்கி போட்டுருவேன், கூட்டணியை பத்தி நீங்க முடிவா இருக்கிறது எனக்கு தான் அது தெரியும், நான் தான் அது அதிகாரம் இருக்கு, எனக்கு என்ன தெரியும் நினைக்கிறீங்க, இப்ப வரைக்கும் நான் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கேன் அப்படின்னு அவரு பேசுறாரு.
எனக்கு என்ன தெரியும் நினைக்காதீங்க, நான் இப்ப கூட ஸ்ட்ராங்கா தான் இருக்கேன் அவ்வளோ. ஆமா.
இது என்னன்னா anbumani ramadossினுடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு பெரிய ஒரு மன வருத்தத்தையும் சலசலப்பை ஏற்படுச்சு. வாரம் நான் வேலை பார்த்துருக்குறோம், ஒரு வாரம் 10 நாள் இங்கே கிடக்குறோம், அவரை பார்க்கறது தான் வந்திருக்கிறோம், ஒரு பெரியவர் இப்படி வந்து அப்பா பையன் சண்டையை வந்து மேடையில் போட்டு உடைக்கிறாரு, இது பொதுக்குழு செயற்குழு பேசினா கூட பரவாயில்ல, ஒரு மாநாடு கிட்டத்தட்ட 12 வருஷம் கழிச்சு நடக்குது. இந்த மாநாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் அவர் பேசுவார். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நம்ம தான் தொடர்ந்து பேசணும், நம்மளுக்கு கிடைத்த வெற்றின்னு பேசுவார். இல்லை தொடர்ந்து மற்ற விஷயங்கள் போய் கூட்டணி சம்பந்தமா கலந்து ஆலோசித்து முடிவு பண்ணுவோம், நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம், வெற்றி கூட்டணி அமைப்போம், நம்ம சமூக மக்களுக்கான இடஒதுக்கீடு 10 புள்ளி அதான் பேசியிருந்தார், 10.2 கண்டிப்பாக கொண்டு வர போறோம் அப்படின்னு. அதுக்காக தொடர் போராட்டம் நடத்தணும்னா கூட பேசியிருந்தார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட கொஞ்சம் ஹைலைட்டா பேசுவாரு அப்படின்னு பார்த்தா இவர் பேசின இந்த உட்கட்சி பிரச்சனை தான் அங்க பெரிய ஹைலைட் ஆகி போச்சு. அதை தொடர்ந்து என்ன ஆகி போச்சுன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆத்தரைஸ்டு ஐடி விங்கா இருக்கக்கூடிய சில இதெல்லாம் கூட வந்து அதை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டே விமர்சனம் பண்ணாங்க, ஐயா நீங்க ஓய்வு விடுங்க ஐயா, இது உங்களுக்கு தேவையா ஐயா, நீங்க பெரிய பெரிய உங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு எங்களுக்கு வந்து இது கிடையாது, வயது கிடையாது, ஆனாலும் இப்போ நீங்க கொஞ்சம் ஓய்வு எடுங்க, நீங்க என்ன பேசணும்னு உங்களுக்கு தெரியல, எங்களுக்கு மன வருத்தமா இருக்குன்னு கடுமையாக அவரே அவருடைய கட்சி ஆட்கள் அவரே வந்து கண்டிப்பாக விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு நேற்று நைட்டு வந்து ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. anbumani ramadossக்குமே மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் இருக்கிறதா தான் ஒரு தகவல் சொல்றாங்க. ஏன்னா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு மாநாட்டை எந்த பிரச்சனையும் இல்லாம சலசலப்பும் இல்லாம வெளியில இருக்க ஆட்கள் தான் காப்பாத்திட்டோம், உள்ளுக்குள்ள இருக்க இவர்கிட்ட காப்பாற்ற முடியல, நமக்கு ஒரு வேதனையா இருக்கு அப்படின்னு அவர் ஒரு அப்செட்ல இருக்கிறதாக சொல்றாங்க. அவருடைய ஆதரவாளர்கள்லாம் தொடர்ந்து கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது உட்கட்சி பிரச்சனை வந்து மோதலா வெடிச்சு சமூக வலைதளங்கள்ல ஒரு பெரிய விவாதமாவே இன்னைக்கு போயிட்டு இருக்கு. anbumani ramadossஐ பொறுத்த வரைக்கும் அப்பாவுக்கு வயசாயிருச்சு, கொஞ்சம் ஓய்வெடுங்க, கட்சியை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு முடிவு பண்றாரு. ramadossஐ பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒன்றும் ஆக்டிவா தான் இருக்கிறேன், என்ன ஓரம் கட்டிடாதீங்க, நான் சொல்றது தான் கரெக்டு, நான் தான் அந்த கட்சியை உருவாக்குனவன் அப்படிங்கிறாரு. அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் சரிதான். கட்சியை உருவாக்குனவர், கட்சியை வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய அளவுக்கு உருவாக்கி வச்சிருக்கிறாருங்கிறதெல்லாம் சங்கமா இருந்ததை கட்சியை உருவாக்கி வச்சிருக்காருங்கிறதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனா anbumani ramadossுக்கு இன்னைக்கு 60 வயசு ஆகுது, அவரும் ஒரு சின்ன பையன் கிடையாது, அவரும் ஒரு மெச்சூர்டா இருக்காரு. அவரும் கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமா அரசியல் டிராவல் பண்றாரு, மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு, கட்சி இளைஞரணி தலைவராக இருக்காரு, அப்புறம் தலைவராக இருக்காரு, பல பொறுப்புகள் இருந்திருக்காரு. அவருக்கும் இன்னைக்கு ஒரு அனுபவம் இருக்குல்ல. அப்ப அதை வந்து அந்த அந்த பதவியை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாரு. ரெண்டாவது இன்னொரு தரப்பு வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாடகம் போடுறாங்க, ஒரு டிராமா பண்றாங்க அப்படின்ற மாதிரி வெளியில கூட்டணிக்காக பண்றாங்கிற ஒரு செய்தி, ஒரு கருத்தை வைக்கிறாங்க.
கூட்டணிக்காக அவங்க யோசிக்கிறாங்க.
எனக்கு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அது வந்து இப்படி அவங்க டிராமா பண்ணாங்கன்னா கட்சி பலகீனமா தான் ஆகும்.
அது அந்த அந்த அது டிராமாவா இருக்காது, உண்மையான ஒரு மோதலாக தான் இருக்கும்னு.
இந்த இடத்துல வந்து anbumani அவருடைய கைகள் தான் ஓங்கி இருந்தது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், ராமதாஸ் அவர்கள் வந்து அவருடைய பேரனையும் வந்து எந்த இடத்துலயுமே விடக்கூடாதுன்றதுக்காக அவரையும் கூட கூட்டிட்டு போனாரே அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றது, அதை எப்படி பார்க்கறது?
இல்ல, கடந்த சில நாட்களாக அந்த முகுந்தன்கிறவருடைய அந்த மகள் வழி பையன் பேர் அவர் தான் வந்து அந்த அவருக்கு ரொம்ப பாதுகாப்பா அரவணைப்பா இருக்கிறார். கூட இங்கே போக வர்றதெல்லாம் கூட்டு போறது வர்றதெல்லாம் அவர் தான் இருக்கார். அப்ப தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவா நான் அங்க போய் இருக்க முடியாத இடத்துல என் பேரனை கொஞ்சம் உட்கார வைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறார். என்னோட ரெப்ரசன்டேட்டிவ் அங்க உள்ள ஒரு ஆள் இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு சொல்லணும்ல.
ம்.
அது அப்ப இவர் என்ன சொல்றாரு, முகுந்தன் உள்ள வந்தா அவருக்கு நியூஸ் போகும், எதுக்கு எடுத்தாலும் நம்ம ஒரு சின்ன நிர்வாகி போறதா கூட அங்கிருந்து ஃபோன் பண்ணுவார் இவரு. இந்த பிரச்சனை தான் அப்பா பையனுக்குள்ள பிரச்சனை.
ம்.
அப்ப அவரை வேறு பார்க்கறதுக்கு வைக்கிறாரா முகுந்தன், இவர் குற்றச்சாட்டு வைக்கிறார். இவருக்கு சொந்த அக்கா பையன், வெளியாள்லாம் கிடையாது, எல்லாமே ஒரே குடும்பத்துக்குள்ள இருக்கவங்க தான், சொந்த அக்கா பையன் தான்.
ம்.
ராமதாஸ் என்ன செய்யறாருன்னா, நம்மளுடைய பிடிமானமே மொத்தமா போயிரும் போல, இந்த மனைவி ஒரு பக்கம் இருக்கிறாங்க, அவர் ஒரு பக்கம் இருக்கிறாரு, முழுக்க முழுக்க அவருடைய கண்ட்ரோல் இருக்கு, நம்ம ஒதுக்கிட்டாங்களோ ஓரம் கட்டிட்டாங்களோ, நம்மளை வந்து வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
இந்த தனிப்பட்ட ஆளுமையாக சிறு வயதிலிருந்து உருவானவர்கள் என்னன்னா கடைசி நிமிடம் வரை தன் பவர் இருக்கும்னு நினைப்பாங்க.
ம்.
தனியாக ஒரு இயக்கங்களை, ஒரு சாம்ராஜ்யத்தை, ஒரு கட்சியை, ஒரு நிறுவனத்தை உருவாக்கியவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து பிடிமானம் தன் இருக்கும்னு நினைப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், அவருடைய கடைசி காலம் நிறைய கல்வி நிறுவனங்கள் வச்சிருக்காங்க, நிறைய நிறுவனம் வச்சிருக்காங்க.
ம்.
அவர் முடியாம ஹாஸ்பிட்டல்ல கையெழுத்து போட கூட முடியாது, கையெழுத்து போறப்ப நடுங்கும். அதனால ஒவ்வொரு மாசமும் ஒரு கையெழுத்து போட்டா தான் கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்டவருடைய சம்பளம் போகும். அப்படி அவர் ஒவ்வொரு மாசமும் கையெழுத்து போறப்ப அவருடைய கையெழுத்து போடக்கூட முடியாம கையெழுத்து சேக் ஆயிரும், செக் ரிட்டர்ன் வந்துடும். ஆனா கடைசி நிமிடம் வரை தன்னுடைய பிடிமானம் கையில் வச்சிருந்தார். ஒரு பிரிச்சு கொடுக்கலாம், அவருக்கு ஒன்று பசங்க இருக்காங்க, குழந்தைங்களாம் இருக்காங்க, கொடுத்துடலாம். இருந்தாலும் கூட பவர் நம்மகிட்ட தான் இருக்கணும், நம்மள்ட்ட பவர் இல்லைன்னா நம்ம வந்து தூக்கி போட்டுருவாங்கிறது ஒரு இது. அதே மாதிரி தான் இவர் ஒரு தனிப்பட்ட, இப்ப anbumani ramadoss எடுத்தாலுமே ராமதாஸுங்கிற ஒரு தலைவர் உருவாக்கலைன்னா ஒரு டாக்டர், அதுக்கு ஒரு vanniyar sangam, அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னைக்கு இத்தனை மத்திய அமைச்சர் கட்சியில் இருந்திருக்காங்க, எம்எல்ஏ இருந்திருக்காங்க, எம்பி இருந்திருக்காங்க. ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது ஒரு கட்சியை உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்ப நான் உருவாக்குனது தானா, தனி ஒரு மனிதனாக நான் உருவாக்குனது, எல்லாம் வந்தப்பறம் என்னை தூக்கி ஓரம் கட்டிட்டீங்கன்னா ஒதுக்கிட்டீங்கன்னா நான் எனக்கு என்ன பிடிமானம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூனா கூட்டணி ரீதியாக ரெண்டு பேருக்குமே நேரடியான மோதல் இருக்கும். இப்போ இந்த மாநாட்டிலேயே திமுகவை நோக்கி திமுகவை பிரைஸ் பண்ற மாதிரி, திமுக தலைவர்களை பெருமைப்படுத்துற மாதிரி சில விஷயங்கள் பேசுறாங்க.
ராமதாஸ் அவர்கள் பேசுறாங்க.
ராமதாஸ் பேசுறாரு, திமுக என்ன பேசுறாரு, கலைஞருக்கும் அவருக்குள்ள உறவு, கலைஞர் இருந்தா ஜாதி வாரி கணக்கு நடத்திருப்பாரு, கலைஞர் நாங்க தான் மஞ்சள் தூள் கொடுத்தோம், கலைஞரை பத்தி பேசுறாரு. ஆக்சுவலா அந்த மாநாட்டில் அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகங்கிறது ஒரு கரெக்டான சாய்ஸ், திமுகவை நோக்கி நம்ம போகணுங்கிறது அது தூது விடுறாங்க, பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. அது வந்து நேரடியாகவே அவர் பேசுற மாதிரி தான் நான் பார்க்க முடியுது. anbumani யை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணிக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறார். ஏன்னா அவர் மீது பல வழக்குகள் இருக்கு. அவர் வந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறப்ப அவர் சார்ந்த துறையில நிறைய ஊழல் நடந்திருக்கு, வழக்கு பெண்டிங் இருக்கு. இப்ப பாஜக என்ன நினைக்கிறா, தமிழ்நாட்டில் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுல பாமகவும் இருக்கு. பாமக கூட்டணியை விட்டு வெளியே போனா பாஜக கோபத்துக்கு ஆளாக நேரும், வழக்குகள் தூசி தட்டப்படும், அதெல்லாம் இருக்கும். அப்போ அதை நோக்கி அவர் பயப்படுறாரு. நம்ம anbumani யை பொறுத்த வரைக்கும் அது நமக்கு சிக்கல். இந்த பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு நம்ம வெளியே போனோம்னா நமக்கு சிக்கல் நினைக்கிறார். ramadoss ஐ பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாருன்னா, கட்சி ரொம்ப நாளாவே வந்து உள்ளாட்சி அமைப்புகள் தான் முக்கியமா ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பேஸ். ஒரு கவுன்சிலராக இருப்பாங்க, உள்ளாட்சி மன்ற ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பாங்க, பேரூராட்சி தலைவராக இருப்பார், பேரூராட்சி கவுன்சிலராக இருப்பார், மாவட்ட கவுன்சிலராக இருப்பார். இந்த அமைப்புகள் இருக்கு இல்லையா, இந்த அமைப்புகள் தான் ஒரு கட்சியினுடைய அடிப்படை ஃபவுண்டேஷன். அந்த கட்சிக்கு ஒரு இந்த மாதிரி ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களுக்கு அந்த பதவிகளுக்கு வந்துருவாங்க. ஆளுங்கட்சியாக இல்லாதவர்களுக்கு அந்த பதவிகளுக்கு எப்படி வர முடியும் அப்படின்னா, ஏதாவது ஒரு கூட்டணி இருந்தால் தான் அந்த பதவி வர முடியும். ஏதாவது ஒரு ஆளுங்கட்சியோட கூட்டணி இருந்தால் தான் அந்த பதவி வர முடியும். இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான பதவிகள் சமீப காலமா இல்லை. அப்ப நிர்வாகிகள் வந்து சோர்வாயிருவாங்க. இந்த நிர்வாகிகளை வந்து நம்ம உற்சாகப்படுத்தணும், நிர்வாகிகள் திருப்பி வந்து நம்ம ஆக்டிவா வச்சுக்கணும்னா அவர்களுக்கு பதவி வேணும். எந்த கட்சியுமே பதவி இல்லைன்னா அந்த கட்சி ரொம்ப நாளைக்கு கொண்டு போக முடியாது. அப்ப அதெல்லாம் கால்குலேட் பண்ணி திமுக கூட்டணி கரெக்டான சாய்ஸ்னு அன்வர் ramadoss ட்ரை பண்றாரு.
ராமதாஸ்.
ஆனா ஆல்ரெடி அங்க வந்து வெற்றிகரமான கூட்டணியா இருக்கு, ஓவர்ஃபுல்லா இருக்கு. அங்க வந்தாலும் இடம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அங்க இல்லை திமுக கூட்டணி. இருந்தாலும் ஒரு முயற்சி பண்றாங்க. ramadoss anbumani யை பொறுத்த வரைக்கும்னா அந்த கூட்டணிக்கு போயிடக்கூடாதுன்றார். இந்த மேடையிலேயே நாங்க ramadoss வந்து திமுகவை உயர்த்தி, திமுக தலைவர் கருணாநிதியை உயர்த்தி பேசுறார், கலைஞரை உயர்த்தி பேசுறார். ஆனா இதே நேரத்தில் anbumani என்ன சொல்றாரு, நான் உங்களை யாரையும் அத்துமீற சொல்லல அப்படின்னு திருமாவளவனை சீன்றாரு. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கலைஞர் அவர்களை வந்து பெருமைப்படுத்தி பேசுறாரு ramadoss.
ramadoss.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களை வந்து சீண்டி பார்க்கிற மாதிரி பேசுறாரு anbumani. அப்ப அந்த கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகள்ல ரெண்டு முரண்பாடான கருத்து இருக்கு. அப்ப நம்ம இந்த கூட்டணிக்கு போறது மிகப்பெரிய ஒரு தடைகளா இருக்கிறது யாருன்னா விசிகா தான் இருக்கு அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் இவர் விசிகா விமர்சனம் பண்றாரு, திருமாவளவன் விமர்சனம் பண்றாரு. இவர் வந்து என்ன பண்றாருன்னா கலைஞரை வந்து வரவேற்று பேசுறாரு, வாழ்த்தி பேசுறாரு. இந்த ரெண்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த கூட்டணி ரீதியாகவே முரண்பாடு இருக்கு, தன்னை ஒதுக்குறாங்கிற ஒரு முரண்பாடு இருக்கு. அதை வந்து வெட்ட வெளிச்சமா போட்டு இந்த மாநாட்டுல உடைச்சது என்ன ஆச்சுன்னா, அந்த கட்சி நிர்வாகி மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பையும் ஒரு கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மாறி மாறி இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல நிறைய எழுத ஆரம்பிச்சுட்டாங்க, பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயா நீங்க ஓய்விடுங்க ஐயா, போதும், நீங்க எதுன பேசுறதுனே தெரியல உங்களுக்கு அப்படின்னு கடுமையாக சொந்த கட்சியினருடைய விமர்சனத்துக்கு இன்னைக்கு ஆளாயிட்டார்.
சார், ஆனா இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது பாத்தீங்கன்னா அவருடைய குடும்பத்தினரா இருக்கட்டும், இப்போ anbumani அவர்களுடைய குடும்பத்தினர், மத்த எல்லாருமே வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப நெகிழ்ச்சியா வந்து பார்த்து ஆரவாரமா கொண்டாடுறதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அந்த நிகழ்ச்சிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நிகழ்ச்சிக்குள்ளான தன்னுடைய எப்பயுமே ஒரு எலெக்ஷன் நேரம் நடத்துற, எலெக்ஷன் வர்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒவ்வொரு கட்சிகளும் தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்கு ஒரு மாநாடு நடத்துவாங்க. ஏறக்குறைய பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்கான ஒரு மாநாடா நடத்திருக்காங்க. அது anbumani தலைமையில் நடத்துறாரு. அதனால anbumani யினுடைய அந்த மகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே ஆக்டிவா ஸ்டேஜில் வேலை பார்த்துருப்போம், பரபரப்பாக வேலை பார்த்துருக்காங்க, ஒய்ஃப் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவருடைய பொண்ணுங்களாம் கூட விசில் அடிச்சதெல்லாம் கூட பயங்கரமாக வைரலாக போயிட்டு இருக்கு. அப்போ தன்னுடைய அப்பா அவர் தனக்கு பின்னாடி ஒரு பெரும் கூட்டம் இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி எங்களோட தான், எங்களுக்கு எவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த் இருக்கு பாருங்க அப்படின்னு ஒரு காட்டுறதை காட்டுறாங்க. அது அவங்களுக்கு ஒரு நெகிழ்ச்சியான விஷயம், அவ்வளோதான்.
சார், அதான் அந்த ஸ்ட்ரென்த் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு யூஸ்வலா இருக்கிறத விட இந்த முறை கம்மி தான். இப்போ தவெகவுக்கு கூட்டம் அப்படின்னு பார்க்கும்போதே மாநாட்டுக்கு 10 லட்சம் பேர் வந்தாங்க. இங்க வந்து அந்த அளவுக்கு கூடலையோ அப்படின்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கிறாங்க. ஏன்னா தவெகவுக்கு இணையான கூட்டம் தான் இது கூட வரல பாமகவுக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் பார்க்கப்படுது.
இல்லை, முதல்ல தவெகவும் பாமகவும் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணவே கூடாது.
ம்.
தவெக ஒன்றும் தவறாத ஒரு கட்சி, இது ஆல்ரெடி பல முறை ப்ரூஃப் பண்ண ஒரு கட்சி.
ம்.
இன்னைக்கு அந்த கட்சியில பல பலகீனம் இருக்கும், உட்கட்சியில பிரச்சனை இருக்குங்கிறதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனை. ஆல்ரெடி ப்ரூஃப் பண்ண கட்சி தவெக ஒன்றும் வந்து தேர்தலை கூட சந்திக்காத ஒரு கட்சி. தேர்தலை சந்திச்ச பிறகு தான் அந்த கட்சி இருக்குமா இல்லை இல்லாம இருக்குமா அப்படிங்கிற ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறதான் யதார்த்தம் தான்.
ம்.
இந்த கட்சி பல முறை வந்து திமுகவோட கூட்டணியாக இருந்திருக்கு, அதிமுகவோட கூட்டணியாக இருக்கு, மத்தியில் அமைச்சராக இருந்திருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர், இன்னைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க, உள்ளாட்சி அமைப்புகளை சில இடங்கள்ல அவங்களும் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஆல்ரெடி ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி உள்ள கட்சி, அவங்களுடைய வாக்கு வங்கி என்னங்கிறது ப்ரூஃப் பண்ண கட்சி. அப்ப தமாகவையும் பாமகவையும் ஒப்பிட்டு பேசுறதே முதல்ல வந்து தவறு. தாவேகாவனுடைய அவனோட ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியாது. அப்ப இந்த கூட்டணியில இன்னைக்கு இது வரைக்கும் 12 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கூட்டத்துல இந்த வரைக்கும் கூட்டம் பார்க்கறப்ப கொஞ்சம் கூட்டம் கம்மி தான், கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கம்மி தான், பல நிர்வாகிகள் வெளியே போயிருக்காங்க.
ம்.
அப்பா பையனுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை இதெல்லாம் அப்பா பையனுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை. இப்ப கூட்டணி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து மாறி மாறி கட்சிகளோட கூட்டணி வச்சது பாமக இருக்கக்கூடிய பல முக்கிய நிர்வாகிகள் கட்சி விட்டு வெளியே போயிட்டாங்க.
ம். இப்போ 2012ல வந்து 13, 12ல அந்த நடந்த பிரச்சனைகளுக்கே வந்து இப்போ வந்து அந்த பிரச்சனைகள் எல்லாம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிதான் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து தடை பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போ அந்த நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா பாமக வந்து அப்போ இருந்த ஸ்ட்ரென்த்ல இப்போ இல்ல. பாமக நினைச்சாலும் இல்ல எந்த ஒரு கலவரம்லாம் அப்படிலாம் வந்து வரப்போறதுக்கு வாய்ப்புகள் இல்ல அப்படின்றதுனாலதான் இந்த நிகழ்ச்சியை நடத்த விட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அப்படி கிடையாது. ஒரு கட்சி ஒரு நிகழ்ச்சி நடத்துறப்போ ஒரு பிரச்சனை அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா தொடர்ந்து அதே மாதிரி நடக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம். ம்.
இதை அது பக்குவமாக இதை கையாண்டது வந்து anbumani தான்.
ம்.
அதாவது ஆரம்பத்துலேருந்தே கைட் பண்ணிட்டு அந்த மாதிரியான நமக்கு ஒரு முத்திரை இருக்கு, நமக்கு அது திரும்ப திரும்ப விழுந்துடக்கூடாது.
ம்.
இப்போ ஒரு அரசியல் களத்துக்கு வர்றப்ப அந்த மாதிரியான முத்திரையோட வர்றப்ப அது சரியா வராது, அது வாக்கா நமக்கு மாற, மற்ற சமூகத்தினுடைய வாக்கு நமக்கு விழுகாது அப்படிங்கிறத அதை ஒரு பக்குவமா கொண்டு போகணும்னு நினைக்கிறார்.
அதை கொண்டு போயிட்டாரா இல்ல அது ப்ராசஸ்?
இல்ல, நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்திட்டார், எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு கூட்டத்தை சேர்த்து வெற்றிகரமாக நடத்திட்டாரு. பழைய ஸ்ட்ரென்த் பாமகவுக்கு இருக்கா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான் அது.
ம்.
ஆனா நிகழ்ச்சியை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம, சலசலப்பும் இல்லாம, எந்த ஒரு இதுவும் இல்லாம கிராண்டா நடத்தி முடிச்சிட்டாரு, சக்சஸ்ஃபுல்லா நடத்தி முடிச்சிட்டாரு. பட் பழைய ஸ்ட்ரென்த் பாமகவுக்கு பழைய பாமகவா இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். அது வந்து தேர்தல் அரசியல் தான் தெரியும்.
சார், அதே மாதிரி இந்த நீங்க பாமகவும் சரி வன்னியர் சங்கமும் இணைந்து இந்த நிகழ்ச்சி வந்து நடத்தியிருக்காங்க. இதுக்கு பெரிய பெரிய அளவுல வந்து ஒரு பெயர் வந்து ஒரு அவப்பெயர் வந்து கிரியேட் ஆனது இல்லையா? அந்த காரணங்கள் இப்பவும் டிராவல் ஆயிட்டு இருக்கா? அதுக்கான காரணங்கள் என்ன?
இல்ல, முன்னாடி நடந்த சில அசம்பாவிதங்கள், சில கலவரங்கள்னால அந்த ஒரு முத்திரை இருந்துச்சு.
ம்.
அது வந்துடக்கூடாதுன்னு தானே இப்ப திரும்ப திரும்ப அவர் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் பண்றாரு. பட் அதே நேரத்துல அந்த மாதிரியான மேடைகள்ல ஒரு மறைமுகமாக வந்து இன்னொரு கட்சி தலைவரை சீண்ட வேணாமே.
ம்.
ஒரு அரசியல் நிகழ்ச்சி, ஒரு வன்னியர் சங்கமும் மாநாடு கட்சியும் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்துறீங்கன்னா நாங்கள் அடங்க மாட்டோம், அடங்க மறுன்னு சொல்ல மாட்டோம் அப்படின்னு ஏன் இன்னொரு கட்சி தலைவரை போய் சீண்டி பார்க்கணும்?
ம்.
அது அவசியமே இல்லையே.
ஆனா அதே நேரத்துல திருமாவளவன் வந்து ஒரு பானை வரையணும்னா வந்து சட்டி வரைஞ்சதுக்கு அப்புறம் தான் பானை வர முடியும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒற்றுமையா செயல்படணும்ன்றது அவருடைய கருத்தா இருக்கு. அப்போ அவர் வேற மாதிரி தானே சொல்றாரு.
இல்ல, திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் மாற்று சித்தாந்தம் கூட உள்ளவர்கள் கூட, மாற்று கருத்து உள்ளவர்கள் கூட அவருடைய அந்த கருத்துக்களை ஏற்றுக்கிறாங்க. அவர் சொல்லக்கூடிய விஷயம் நாகரிகமா இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, அன்னைக்கு ஒரு மேடையில, திமுக மேடையில திமுகவை சேர்ந்த அதே வன்னியர் சங்கத்தை, வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் அமைச்சராக பக்கத்துல உட்காந்துக்கிட்டே பேசுறாரு. இன்னைக்கு நீங்க அக்னி சட்டி வரைகிறதா இருந்தா கூட பானை வரைஞ்சா அதுக்கு மேல வரையணும்.
ம்.
அப்ப இரு சமூகமும் ஒற்றுமையா இருக்கணும். நமக்கு இது ஒரு பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய பிரச்சனை இருக்கு. மொழி ரீதியாக பிரச்சனை இருக்கு, கல்விக்கு பிரச்சனை இருக்கு, உயர்கல்விக்கு பிரச்சனை இருக்கு, மாநில உரிமைகள் போயிட்டு இருக்கு. நம்ம சாதின்னு அடிச்சிடக்கூடாது, மாநில உரிமைகளை பார்க்கணும், அடுத்தடுத்த கடத்து நகர்ந்து போகணும். இப்போ சாதி ரீதியாக நமக்கு பிளவுபடக்கூடாது, தமிழர்களாக ஒன்றுபடணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அவர் பேசுறாரு. அப்படி ஒரு ஒரு மெச்சூர்டா ஒரு தலைவர் பேசுறாரு. நீங்க அங்க போயிட்டு நாங்க அத்துமீற சொல்ல மாட்டேன்றது, அவங்க போய் சீட்டி பார்க்கறது, அது ஒரு நாகரிகமா இருக்கா? இது மக்கள் தான் தீர்மானிக்கும்.
ம்.
ஒரு ஒரு மாநாட்டுல அவர் anbumani பேசினதையும் திருமாவளவன் அவர்கள் பேசுனதையும் எந்த அளவுக்கு இருக்கும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப அவர் ஒரு நாகரிகமாக மெச்சூர்டா பேசுறாரு. இப்ப அவரை சீண்ட வேண்டிய அவசியமே இல்லையே.
ம்.
அதை சீண்டியதனுடைய இது வந்து அதான் ஒன்னொரு முதிர்ச்சி அடையலையோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
ஓகே சார், பாமக மாநாடு குறித்தும் அதை தொடர்ந்து வந்த விமர்சனங்கள் குறித்து பல விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு மிக்க நன்றி.